ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. மறையுறை சிந்தனை. இறைவன் முன்பு தன்னை தாழ்த்தாமல் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்ட அனைத்தையும் செய்த இஸ்ரேலின் அரசன் செதேக்கியா பாபிலோனிய நாட்டிற்கு நாடு கடத்தப்படுகின்றான். ஆனால் தொழுநோயாளியோ ஆண்டவர் இயேசுவின் முன்பு பணிந்து வேண்டி முழுமையாய் குணமடைகின்றான். இறைமகன் இயேசு நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் துயரங்களையும் நோய்களையும் துடைத்தெறிந்து நம்மை முழுமையாக நலமாக்க எந்நாளும் விரும்புகின்றார். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இன்றைய நற்செய்தியில் வரும் தொழுநோயாளியைப் போல இயேசுவிடம், ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை மற்றும் துன்பத்தை உம்மால் அகற்ற முடியும் என்ற பணிவு கலந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றோம். சிந்திப்போம்.